வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக இருப்பவர் ஆதவ் அர்ஜுனா. இவருடைய அண்மை கால கருத்திற்கு தற்போது மார்டினின் மகன் எதிர்ப்பு தெரிவித்து சமூக வலைதளங்கள்ல கருத்தை பதிவு செய்திருக்கிறார். பிரபல தொழிலதிபர் மார்டினின் மகனும் மார்டின் குழுமத்தினுடைய நிர்வாகிகள் ஒருவராக இருப்பவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். இவர் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்திற்கு தன்னுடைய கண்டனத்தை சமூக வலைதளம் மூலமாக தற்போது பதிவு செய்திருக்கிறார். அதன்படி தனது தந்தையுடைய பணத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய குடும்பத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி வரக்கூடிய வண்ணம் ஆதவ் அர்ஜுனா செயல்படுவதாகவும், அவருக்கு இருக்கும் பதவி பொருளாதார பேராசையை தீர்த்துக் கொள்வதற்காக பிரசாந்த் கிஷோருடன் கூட்டணி அமைத்து பல கட்சிகளில் இணைந்து அவர் இணைந்து வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் ஆதவ் அர்ஜுனா செய்யக்கூடிய கிறுக்குத்தனங்களுக்கு தங்கள் குடும்பத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும்.